எல்லோருக்கும் வணக்கம். நேற்று இங்கே ஹீரோ படம் பார்த்தேன். இந்த ஹீரோ படம் வந்து ஒரு காலம் பின்தங்கி எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓவராலாக ஒரு கருத்தியல். பட் ஆனால் அந்த படத்தில் பேசப்பட்ட ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறேன். அதாவது அந்த பொதுவாகவே சினிமாங்கிறது ஒரு பெரும் வணிக கூட்டத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. அதாவது அதிக பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உதாரணத்துக்கு ஒரு கிளாஸில் ஒருத்தவன் நல்லா படிப்பான், ஒரு அதிகமாக ஒரு 5% 10% நல்லா படிப்பாங்க, பாக்கி 90% பசங்க சுமாராக படிப்பாங்க. அப்போது திரையுலகம் எப்போதுமே அந்த சுமாராக படிக்கக்கூடிய மாணவர்களை மையப்படுத்தி தான் எடுக்கும். அப்போ தான் அது வெகுஜனத்தை போய் சென்றடையும் அப்படிங்கிற நோக்கத்தில். அப்படி தான் இந்த படத்தோட மைய கருத்தியல் வந்து இவங்க திரும்ப திரும்ப தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு மட்டுமே அறிவு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டு பண்ணி படம் எடுக்கப்பட்டிருக்கிறது வந்து ஒரு வேதனை தான். அது இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக அது முக்கியமான சொல்ல வேண்டிய கருத்தியல். பட் ஆனால் அதோட அதை தேங்கி விடக்கூடாது, அதை அப்படி பார்த்து எல்லாரும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அந்த படத்தில் தேர்ச்சி பெறாத மாணவர்களோட கண்டுபிடிப்புகளை மையப்படுத்தி படம் ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கிறாங்க. அதை பெரிய நிறுவனங்கள் அதை இந்த மாதிரி கண்டுபிடிப்பு வெளிவந்தால் நமக்கு நஷ்டம் அப்படின்ட்டு அந்த கண்டுபிடிப்பையும் கண்டுபிடித்தவர்களையும் அழிக்க நினைக்கிது, அந்த உரிமையை தான் திருட நினைக்கிது. இதுதான் படத்தோட மொத்த கருத்து. ஜென்டில்மேனோட செகண்ட் பார்ட் மாதிரி எடுத்திருக்காங்க. இதுதான் அந்த படத்தோட கான்செப்ட். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, அதில் அவங்க கான்செப்ட் பேசியிருக்காங்களே, மாணவர்கள் தாங்களாக உருவாக்கப்படும் ஒரு கான்செப்ட், அதை பேட்டர்ன் வாங்குறது, பெருநிறுவனங்கள் பேட்டர்ன் வாங்குறது, இந்த மாதிரியான மக்கள் தனிச்சு தாங்களாக முன்னேறி வந்துடக்கூடாதுன்னு அவங்கள அழிக்கிறது. இதுதான் அந்த படத்தோட கருத்து. நான் இதை மையப்படுத்தி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இது மிக மிக முக்கியமான ஒன்று. இதை வந்து நம்ம அனைவரும் செய்யணும். அதாவது ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இன்குபேட்டர், அதாவது பிறந்த குழந்தைய வந்து முழுமையாக வளர்ச்சி அடையாமல் பிறக்கிற குழந்தைய கொஞ்ச நாள் ஒரு இன்குபேட்டரில் வச்சு அது கொஞ்சம் நல்லா ஆன பிறகு வெளியில் கொடுக்குற மாதிரி படித்து முடித்து வரக்கூடிய மாணவர்கள் இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு வெளில வராங்கல்ல, இப்போ அவங்களால உடனடியாக அவங்கள வந்து ஒரு நிறுவனம் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ அந்த மாணவர்கள் தாங்க வேலை தேடுற காலத்தில் சும்மா இல்லாமல் அவர்கள் வந்து ஒரு இடத்துல கூடி அவர்களோட அறிவை கோர்த்து ஒரு படைப்பாக உருவாக்கணும். அது ரொம்ப முக்கியம். அந்த படைப்பை பேட்டன் உரிமை வாங்கணும். அந்த உரிமையை விற்றா அது பெரிய லெவலுக்கு பணம் பொருள் ஈட்டி தரும். அந்த உரிமையை விற்கலாம். இப்போ அந்த மாதிரியான தொழில் ஓரியன்ட் இது வந்து தமிழில் வந்து பெரிய அளவுக்கு உண்டாகணும். நம்ம பொதுவாகவே தமிழ் மக்கள் வந்து வணிகம் மிக முக்கியம், நாமும் தொழில் செய்யணும் அப்படின்னு செய்யக்கூடிய எல்லாருமே நான் பொதுவாக பார்க்குறேன் இரண்டு தான் கையில் எடுத்துக்கிறாங்க. ஒன்று துணி ஆடையகம், மற்றொன்று உணவகம். இது ரெண்டு தான் வந்து அவங்க பிஸ்னஸ் அப்படின்னாலே அதுக்குள்ளே தான் இது பண்ணுறாங்க. ஆனால் பெரு நிறுவனங்கள், பெருநிறுவன முதலாளிகள் யார், அவங்க தமிழர்களாக இருக்கிறதுல அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மையத்தை நோக்கி நகர்றதே கிடையாது.
இங்கே அறிவு கொட்டி கிடக்குது. இங்கே வந்து எல்லா பெரு நிறுவனங்களும் பெருவாரியான மக்கள் இந்தியர்கள் தான். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மையம், அதாவது ஓப்பன் ஹால் மாதிரி, அதில் இன்டர்நெட் மட்டும் இருந்தாலே போதும். அவங்க மாணவர்கள் தங்களோட லேப்டாப்பை கொண்டு வந்து உட்காந்து தங்களோட ஆராய்ச்சியை அங்கே ஆவணப்படுத்தணும். அந்த பீப்புளுக்கு மென்டார், வெளிநாட்டில் உள்ள வேலை செய்யக்கூடிய நபர்கள், அந்தந்த துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், இப்போ என்ன மாதிரி உள்ள நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு கைடாக இருப்பாங்க. அவங்க கைடாக இருந்து ஒரு ப்ராடக்ட் அங்கே உருவாக்கி, அதாவது விர்ச்சுவல், அதாவது ஒரு பொருளை இப்போ காரை வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுங்கிறது இயலாத காரியம். ஆனால் அந்த காரை டிஜிட்டலாக விர்ச்சுவலாக வந்து முழுவதுமாக வடிவமைக்கிறது வந்து சுலபம். டெஸ்ட் டிரைவ் இல்லாமல் பாக்கி எல்லாத்தையும் பண்ணிட முடியும். உதாரணத்துக்கு தான் காரை சொல்கிறேன். இதே மாதிரியான பல துறைகள் இருக்கு. இதை வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் இன்குபேட்டர் ஹப் ஒன்று கிரியேட் பண்ணி அங்கே வந்து ஒரு ஹாலும் இன்டர்நெட்டும் ஃப்ரீயாக கொடுத்துடணும். மாணவர்கள் அங்கே ஒன்று கூடி அவங்க தங்களோட படைப்புகளை உருவாக்கணும். அப்படி உருவாக்கக்கூடிய படைப்புகளுக்கு அந்த துறை சார்ந்த வல்லுநர்கள், வெளிநாட்டில் வேலை செய்யணும், பெரு நிறுவனங்களை வேலை ஆஃப் the record அவங்க வந்து மக்கள் இவங்களுக்கு ஒரு கைட் பண்ணும். பொதுவாக வந்து நிறுவனங்களை ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி கைட் பண்ணுறதுக்கு சட்டப்படி உரிமை இருக்காது. அதனால இது ஒரு ஒரு புனை பெயர்லேயே வந்து செய்யலாம். இந்த உரிமை முழுக்க முழுக்க எந்த மாணவர் செய்கிறாங்களோ அவருக்கு சொந்தமானது. அதை வந்து விற்பனையாக்கி அந்த பொருளை வச்சு நம்மளோட மொத்த சமுதாயத்தோட பொருளாதாரத்தையே வந்து கண்டிப்பாக வந்து முன்னேற்ற முடியும். ஏன்னா இங்கே நிறைய கான்செப்ட் இருக்குது, நிறைய கிரியேட் பண்ணலாம். ஃபியூச்சர் ஃபுல்லாகவே வந்து இன்டர்நெட் பேஸ்டு. ஸோ இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். இப்போ அந்த படத்தில் கூறப்பட்ட கருத்து, அந்த கருத்து வந்து வெறும் படிக்காதவங்களால் உருவாக்கப்பட்டது மட்டும் காட்டுறாங்க. படத்தில் காட்டப்படும் போது நமக்கு இதெல்லாம் நடக்குமா, சாத்தியமா, இவங்களா ஏதோ கற்பனையாக கண்டுபிடிப்புகளை காட்டுறாங்கன்னு மாதிரி இருந்தது. படம் முடியும் போது அது அனைத்துமே நிஜமான கண்டுபிடிப்புகள். அது எல்லாமே தேர்ச்சி பெறாத மாணவர்களால் உருவாக்கப்பட்டது. அது அனைத்துமே தமிழகத்தில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இப்படி அந்த படம் முடியும் போது கிளைமேக்ஸ் முடிஞ்ச அந்த ஒரிஜினல் வீடியோஸ் ஓடும் போது இவங்க தான் செஞ்சாங்கன்னு காமிக்கும் போது தேட்டரை விட்டு எந்திரிச்சு போன மக்கள் நின்று கை தட்டினாங்க. அப்போ எல்லோர்ட்டுமே இந்த ஒரு வரவேற்பு இருக்கு. இது இது சாதாரணமாக சாத்தியம் கிடையாது. ஏதோ ஒரு குழு ஒரு ஊரில் தொடங்கினாலே வந்து இது வந்து வைரலாக பரப்பலாம். இப்போ நாங்கள் வந்து இப்போ நிகண்டியம் ஆரம்பிக்கும் போது எங்கள்கிட்ட பல பேர் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஆஃபீஸ் ரூம் உங்களுக்கு தரோம், நீ இங்கே வந்து ஒர்க் பண்ணுங்க தமிழுக்காக அப்படின்னாங்க. அப்படின்னா சிலர் வந்து தங்களோட அலுவலகத்தை ஒரு தளத்தை வந்து இணையதளத்தோட கொடுக்குறேன்னு சொல்லக்கூட மக்கள் கூட இருக்காங்க. அதே மாதிரி மக்கள்கிட்ட வந்து அங்கே பீப்புள் வந்து ஹப் மாதிரி கிரியேட் பண்ணி உட்காந்து அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அந்த ப்ராஜெக்டை விர்ச்சுவலாக பேட்டர்ன் பண்ணி அந்த பேட்டர்னை விற்கிறது.
நம்மளே செஞ்சோம்னா சரி, தமிழர்களே அதை உருவாக்க முடிஞ்சாலும் முயற்சி தான். அப்படி இல்லாட்டினா பெருநிறுவனங்கள்ட்ட விற்பனை செய்யறது. இது வந்து பெரிய லெவலுக்கு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியது. சின்ன சின்ன நம்ம ஒரு டீ கடை, காஃபி ஷாப், உணவகம், துணியகம், இதை எல்லாம் விட பல மடங்கு சம்பாதிக்கக்கூடிய ஒரு தளம். இதை வந்து பெருநிறுவனங்கள் எதுவுமே வளர, இப்படி ஒரு சித்தாந்தமே வளர விடாம இருக்கு. ஆனா வந்து உலக நாடுகள்ல இப்படி ஒரு ஹப் இருக்கு, காஃபி ஹப் மாதிரி ஒரு, அதாவது ஓப்பன் ஆஃபீஸ் அப்படிம்பாங்க. அதுல வந்து இன்டர்நெட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஹாலில் நம்ம உட்காந்து கம்ப்யூட்டர் வச்சு ஒர்க் பண்ணலாம். இது பொதுவாக ப்ரோக்ராமர் தான் இப்படி செய்வாங்க. ஆனால் நான் சொல்லக்கூடிய கருத்து, அனைத்து துறையினருக்கும் இந்த டிஜிட்டலாக என்னென்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்யலாம். அது சரியான கண்டுபிடிப்பாக இருக்க பட்சத்தில் அதை பிறர் சேர்ந்து உருவாக்கவும் முயற்சிக்கலாம். இது அடுத்த கட்டம். முதல் கட்டமாக ஹப், இன்குபேட்டர் ஹப் வந்து தமிழகம் முழுவதும் மாவட்டந்தோறும் உருவாக்கப்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.